அனைவருக்கும் வணக்கம். நாம் தெளிவோம் சேனலை பார்த்து பலன் பெறுகிற, நலம் பெறுகிற, தெளிவு பெறுகிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ட்ரங்கோர்ஷியா எனும் நோய், இந்த நோயினால் பாதிக்கப்படுகிற பெண்கள் குடிக்கின்ற பொழுது, போதையை பயன்படுத்துகிற பொழுது தன்னுடைய அழகை பேணி பார்ப்பதற்காக தன்னுடைய உணவை குறைப்பார்கள், உணவு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அப்போ என்ன ஆகும்? குடிக்கிறார்கள், ஆனால் உடல் பலவீனமாகிறது. அது மட்டுமல்ல, குடிக்கின்ற பொழுது அந்த உடலில் இருக்கிற கொழுப்பு அதிகமாகி என்சைம்கள் சிக்கலாகி அது முகத்தோற்றத்தையும் தோல் அழகையும் பாதிக்கும். குறிப்பாகவே மனிதர்கள் அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதிலும் குறிப்பாக பெண்கள் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்வார்கள். எதற்காக? தன்னுடைய அழகை பேணி பார்ப்பதற்காக, பேணி வளர்ப்பதற்காக. ஆனால் குடிக்கின்ற இந்த பெண்களுக்கு, இந்த வகையான பெண்கள் இயல்பாகவே இந்த உள்ள போவதனால இயற்கையான அந்த உடல் அழகு, முக அழகு, தோல் அழகு, தோல் உணர்வு எல்லாம் பாதிக்கப்படும். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, இந்த குடிக்கின்ற பெண்கள் என்ன ஆகும் கேட்டால் இரத்த அழுத்தம் சீராக இருக்காது. யார் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குடிக்கின்ற பொழுது இரத்த அழுத்தங்கள் சீராக இருக்காது உடலில். அப்போ ஏற்றம் இருக்கும், நிறைய இருக்கும். இந்த நபர்கள் குடிக்கின்ற காலத்தில் இரத்த அழுத்தம் அதிகமாகி இதயம் பலவீனப்படும். ரெண்டாவது, இந்த இரத்த அழுத்தத்தினால இரத்த குழாய்கள் வீங்கி வெடிக்கும் அபாயம் ஏற்படும். மூன்றாவது, இந்த இரத்தம் அதிகமாகுவதால், இரத்த அழுத்தம் அதிகமாகுவதால் இதய துடிப்பு சீரற்று இயங்கும், பல்பிட்டேஷன், அது படபடப்பு உணர்வை ஏற்படுத்தும், ஒரு அசுவாச உண்மையை ஏற்படுத்தும். இயல்பாக அவர்களால் இருக்க முடியாது. உடலில் ஒரு ஏதாவது ஒரு இயல்புக்கு மாறான ஒரு மனநிலையும் உடல் சோர்வையும் உருவாக்கும்.
குடிக்கின்ற இந்த பெண்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டால், அந்த உடலில் இருக்கிற குறிப்பாக இயங்கக்கூடிய திரவங்கள் எல்லாம் நார்மலாக சுரக்காது. அப்போ என்ன ஆகும்? இந்த பசி இருக்காது, மற்ற கோளாறுகள் எல்லாம் ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த இப்படிப்பட்ட பெண்களுக்கு, இந்த போதையினால் குடியினால் கஷ்டப்படுகிற பெண்களுக்கு மாதத்தில் அந்த 3 நாட்கள் ரொம்பவே கடினமாக இருக்கும், இயல்பாக இருக்காது, தடுமாற்றம் இருக்கும். அது மட்டுமல்ல, இன்னும் கூடுதலாக பார்க்கின்ற பொழுது அந்த கணவரோடு குடும்ப வாழ்வில் ஈடுபடுகிற பொழுது, தாம்பத்தியத்தில் ஈடுபடுகிற பொழுது அவர்களுக்கு இயல்பாக சுரக்க வேண்டிய திரவம் சுரக்காது. அப்போ என்ன ஆகும்? உராவின் பொழுது அவர்களுக்கு வலி ஏற்படும், எரிச்சல் ஏற்படும். அது மட்டுமல்ல, இறுதியில் அந்த நிகழ்வின் முடிவில் அவர்களுக்கு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். தன்னால் இயலவில்லையே, தன்னால் முடியவில்லையே என்ற ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். அதற்காகவே மீண்டும் குடிப்பார்கள். அது மட்டுமல்ல, இதோடு கூட குடிக்கின்ற பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வரும் என்று, அதுவும் 40% வாய்ப்பு இருக்கிறது என்று அமெரிக்க மெடிக்கல் அசோசியேஷன் கூறுகிறது. அப்ப ஒன்று பாருங்க, இயல்பாக கடவுள் கொடுத்த இந்த அழகான உடல் அமைப்பு, அதோடு கூடிய அழகு, இவற்றையெல்லாம் பேணி காப்பது நம்முடைய கடமையாகும். அதற்கு மாறாக செயற்கையாக உற்பத்தி செய்யப்பட்ட மது வகைகளை, போதை வகைகளை உட்கொள்ளுகிற பொழுது அது இயற்கையை அழிக்கும். இயற்கை நமக்கு கொடுத்த, நம் உடலுக்கு கொடுத்த அந்த அழகையும் அழிக்கும், சீரழிக்கும் என்று நாம் பார்க்கிறோம். குறிப்பாக பெண்கள் அழகில், உணர்ச்சி வசப்படுவதில், அன்பில், அன்பு செலுத்துவதில், கவனிப்பதில், பிறரை பார்த்துக் கொள்வதில் அக்கறை செலுத்துவார்கள் ஆண்களை விட. ஆனால் இந்த ஒரு ட்ரங்கோர்ஷியா என்ற நோய் இருக்கிற பொழுது அனைத்து பெண்களுக்குரிய சிறப்பு அம்சங்களும் அடிபடும், சீரழிந்துவிடும். யார் சீரழிப்பது? மது அல்லது போதை சீரழித்துவிடும். எனவேதான் சொல்கிறோம், மதுவற்ற போதையற்ற வாழ்வு நல வாழ்வை கொடுக்கும், தெளிவு வாழ்க்கையை கொடுக்கும். நினைத்து பாருங்கள், இப்படி ட்ரங்கோர்ஷியா என்ற நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்ப தலைவியோ அல்லது ஒரு மகளோ ஒரு வாழ்க்கை துணைவியோ இருக்கிற பொழுது அந்த குடும்பத்தில் எப்படிப்பட்ட துயரமான இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும் என்பதை நினைத்து பாருங்களேன். வேறு யாரும் உதவி செய்ய முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட அந்த ட்ரங்கோர்ஷியா என்ற நோயினால் சிரமப்படுகிற, அவதிப்படுகிற அவர்களால் அந்த குடும்பத்திற்கே கஷ்டம், குடும்பத்திற்கே துயரம், குடும்பத்திற்கே ஒரு மகிழ்ச்சியற்ற நிலை, அவமானம், இதையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்றால் நாம் உகந்த சரியான மனநல மருத்துவரை அருகி தேவையான சிகிச்சை மேற்கொண்டால் தெளிவாக வாழ முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.